தைப்பூசத்திற்கு விடுமுறை கேட்டு பெற்றதைப் போல ராமநவமி, சிவராத்திரி போன்ற பிற பண்டிகைகளுக்கும் விடுமுறை கேட்போம். பாஜக மாநில தலைவர் டாக்டர் l murugan பேச்சு. மதுரை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட காமராஜர் சாலை பகுதியில் பாஜக சார்பில் தெற்கு சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தை பாஜக மாநில தலைவர் l murugan திறந்து வைத்தார். மதுரை வந்த அவருக்கு பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் ஆதரவாளர்களால் மிக சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், தமிழக பாஜக சார்பில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பாஜகவின் தேர்தல் அலுவலகங்கள் திறப்பு உள்ளிட்ட தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளோம். காங்கிரஸ் இல்லாத bharatham உருவாக்க வேண்டும் என்ற கொள்கையோடு amit shah வின் தலைமையில் பாஜக தேர்தல் பணியை தொடங்கியது. இந்தியா முழுவதிலும் இதில் வெற்றி பெற்ற நிலையில் தற்போது தென் மாநிலமான புதுச்சேரியிலும் காங்கிரஸ் ஆட்சி கவிழ்ந்ததன் மூலம் வெற்றியை தொடங்கியுள்ளோம். நாராயணசாமியின் இயலாமையால் புதுச்சேரியில் காங்கிரஸ் ஆட்சி கவிழ்ந்துள்ளது. காங்கிரஸ் கட்சி தற்போது இந்தியாவில் இல்லை, ஒரு சில இடங்களில் மட்டும் உள்ளது. மு க ஸ்டாலின் திமுகவை நடத்துவது கட்சி நிர்வாகிகளுக்கே பிடிக்கவில்லை. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு என்பது உலக நாடுகளின் பிரச்சனை, அதனை குறைக்க வழிவகை செய்வோம் என்று கூறினார். ராகுல் செல்லும் இடங்களிலெல்லாம் இனி தோல்விதான் என்று கூறிய அவர், எடப்பாடி பழனிசாமி செயல்படுத்த உள்ளதை முன்னரே தெரிந்து கொண்டு ஸ்டாலின் அறிவிப்புகளை வெளியிடுகிறார். தமிழகத்தில் திமுக கூட்டணி நிச்சயம் உடையும், அதற்கான சாத்தியக்கூறு உள்ளது என்றார். இந்நிலையில் பாரத பிரதமர் திரு narendra modi கோவை வருகைக்கான ஆலோசனைக் கூட்டம் நாமக்கல் மாவட்டம் சார்பில் திருச்செங்கோட்டில் நடைபெற்றது. அதில் பங்கேற்ற l murugan அவர்கள் தமிழக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தைப்பூசத்திற்கு விடுமுறை கேட்டு அது நிறைவேற்றப்பட்டது. அதேபோல் ராமநவமி, சிவராத்திரி போன்ற மற்ற பண்டிகைகளுக்கும் விடுமுறை கேட்போம் என்று கூறினார்.